தோழமை நெஞ்சங்களே, நான் உங்களுடன் Fr.Cruz. வாழ்க்கையின் மதிப்பு என்ன? அந்த மதிப்பை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? ஒருத்தன் கடவுளை பார்த்து கேட்டானா, கடவுளே இந்த வாழ்க்கையின் மதிப்பு என்ன அப்படின்னு. கடவுள் கையில் ஒரு கல்லை கொடுத்து இதனுடைய மதிப்பு என்னன்று போய் ஒவ்வொரு கடையில் கேட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதை நீ விற்கக்கூடாது அப்படின்ட்டார். உடனே அப்படியே நடந்து போயிருக்கான். ஒரு மனிதர் நிறைய ஆரஞ்சு பழங்கள் விற்றுருக்காரு. அவர்கிட்ட அந்த கல்லை கொடுத்துட்டு இதுக்கு எவ்வளோ ஆரஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்கான். உடனே அதை பார்த்துட்டு ஒரு 12 ஆரஞ்சு வேணுமா கொடுக்குறேன்ப்பா, கூட 2-3 தரேன் அப்படின்னு சொல்லிட்டார். இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு அந்த கல்லை வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிருக்கான். ஒரு காய்கறி கடையை பார்த்துருக்கான். பார்த்துட்டு இந்த கல்லை கொடுத்துருக்கான். கொடுத்து அந்த கல்லை பார்த்துட்டு வேணுமா ஒரு மூடை உருளைக்கிழங்கை வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அடுத்து அப்படியே போயிருக்கான். ஒரு நகைக்கடையை பார்த்துருக்கான். அந்த நகைக்கடைக்குள்ளே போய் அந்த கல்லை கொடுத்தனையும் அவர் கொஞ்சம் உரசி பார்த்துருக்காரு. ஆ, நல்ல விலை மதிப்புள்ள கல்லாக இருக்கே அப்படின்ட்டு ஒரு 5 லட்சம் தரேன்ப்பா அந்த கல்லை கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்கான். இல்லை இது விற்கக்கூடாது, இந்த கல்லை கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டான். கொஞ்சம் தூரமாக போகிறப்ப ஒரு விலை மதிப்புள்ள வைரக்கற்கள் செய்கின்ற இடத்துக்கு போயிருக்கான். அந்த கல்லை பார்த்துருக்காங்க. பார்த்தனையும் இது உலகத்திலே கிடைக்காத ஒரு விலை மதிப்புடைய கல். அதனால் அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கு எவ்வளோ கோடி கோடியாக கூட நான் கொடுக்குறேன்ப்பா, அந்த அளவுக்கு இது விலை மதிப்புடைய கல் அப்படின்னு. உடனே அந்த கல் விற்பனை கல்லை கொடுங்க அப்படின்ட்டு கடவுள்கிட்ட போயிருக்கான். போனே கடவுளை பார்த்துருக்கான். கடவுளே, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. கடவுள் சொன்னார், நீ இருக்கின்ற இடத்தை பொறுத்து, சேர்கின்ற ஆள்களை பொறுத்து உன்னுடைய மதிப்பு உயரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்முடைய மதிப்பு உயர வேண்டும் என்றால் நாம் சோதிக்கப்பட வேண்டும். நம்மை நாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற இடம் எவ்வாறு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் யார் என்பதை கண்டுகொள்ள முடியும். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள்.